வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் கேரளா Mrk குரு ஜோதிடர். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது உணவு தொழில். அதாவது உணவு தொழிலில் ஹோட்டல், பேக்கரி, கேட்ரிங், அதே மாதிரி உணவை வந்து நம்ம வந்து கவர் போட்டு, அதாவது கட்டி கொடுத்தல், பேக்கிங், உணவை பேக்கிங் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள், உணவை கொடுத்து காசு வாங்குபவர்கள், உணவை கொடுத்து காசு வாங்கி தொழில் செய்பவர்கள், அதாவது பேக்கரியும் நமக்கு கேட்ரிங், ஹோட்டல், இந்த தொழில் அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், பூஷம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் அல்ல, அதாவது உத்திராட்டாதி, உத்திராடம், பூஷம், அவிட்டம், சதயம், கேட்டை, கிருத்திகை, மூலம், அதாவது இந்த எட்டு நட்சத்திரம் உள்ள வீடுகளில் இந்த கேட்ரிங் தொழில், ஹோட்டல் தொழில், பேக்கரி தொழில், இந்த தொழில் பண்ணால் அந்த வீட்டில் அவங்களுக்கு ஏதா அதாவது கண்டிப்பாலும் இதய அறுவை சிகிச்சையோ இல்லை வயிற்றில் குடலில் அறுவை சிகிச்சை, அப்பண்டிக்ஸு, ஹிரண்யா, இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும், வரும், அந்த குடும்பத்தில் வரும். ஏன்னா இந்த இந்த நட்சத்திரங்களுக்கு அது நீச்ச தொழில். பொதுவாக உணவு தொழிலுங்கிறது நீச்ச தொழில், உணவை கொடுத்து காசு வாங்குறது நீச்ச தொழில். அப்போ இந்த நீச்ச தொழிலை செய்பவர்கள் வீட்டில் இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் அது ஒரு கர்மா. அப்போ அந்த கர்மாவுக்கு உண்டான பலனாக அந்த குடும்பத்தில் சில பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் அறுவை சிகிச்சை என்னும் பிரச்சனைகள் வரும். என்னென்ன நட்சத்திரம் மீண்டும் சொல்கிற: உத்திரட்டாதி, உத்திராடம், பூஷம், அவிட்டம், சதயம், கேட்டை, கிருத்திகை, மூலம். இந்த எட்டு நட்சத்திரமும் ஒரு கர்மாவை தரும். அந்த குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு செலவை தரும். அது எந்த மாதிரி அமைப்பானாலும் இருக்கலாம். ஆனால் அறுவை சிகிச்சையுடைய அமைப்பு நெஞ்சும் வயரும் சம்பந்தப்பட்ட உறுதியான அமைப்பு அங்கே வரும். அப்போ அதுக்கு உண்டான கர்மா பலன்களை நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். அப்போ அதெல்லாம் நம்ம இப்போ பொதுவாக ஒரு உடம்பில் ஒரு குறைகள் வருகிறது, ஒரு ஆபத்து வருகிறது, ஒரு வினைகள் தெரிகிறது அப்படின்னா நாம் அதை வர்ற தெரிகிறப்பவே போய் டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கலாம். மருத்துவரை அணுகி அந்த மருத்துவ ஆலோசனை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். அது இல்லாமையும் அதற்கு தகுந்தது போல் சில பரிகாரங்கள் இருக்கிறது. அந்த பரிகார முறையில் போனாலும் நாம் வெற்றி பெற முடியும். வேணா உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய நட்சத்திரங்கள், உங்கள் வீட்டில் அந்த நட்சத்திரங்கள் இருக்கிறதா என்றும் நீங்கள் பாருங்கள். அப்போ அந்த கூட ஒற்றுமையை சேர்த்தி பாருங்கள், அந்த வீட்டில் இந்த பிரச்சனை வந்திருக்கும்.
அறுவை சிகிச்சை, நெருப்பினால் பிரச்சனை, வயிற்றினால் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக வந்திருக்கும். அதுக்குண்டான பரிகாரங்களும் அம்பல் கோவில்களும் இருக்கிறது. சூட்சும பிரகாரம் நாம் அதை ஆரம்பத்திலிருந்தே செயல்படுத்தினா நமக்கு வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒத்து வந்தால் அந்த முயற்சியில் வெற்றி பெறலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.